இது நம்மளோட மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி. இது எப்படி பண்ணுறதுங்கிறது வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இது வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ரோட்டு கடையில் நிறையா பார்க்கலாம் இந்த சட்னியை. இது வந்து தேங்காய் இல்லாதது, உங்களுக்கு வந்து சீக்கிரமும் கெட்டு போகாது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் இப்போ பார்த்துடலாம். நம்ம கடாய் வச்சுருக்கேன், ஆன் பண்ணிக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து நான் ஒரே ஒரு பெரிய ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, 2 பச்சை மிளகா சைஸ் கட் பண்ணிவிட்டு போட்டுறேன். அது கூட 2 பூண்டு. இதை நாம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் பண்ணுறது வந்து 3 to 4 members சாப்பிட்ற மாதிரி குவான்டிட்டிக்கு இருக்கும். உங்கள் வீட்டில் அதிகமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஆனியனோடது பச்சை மிளகாய் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்படி எண்ணெய் போட்டு அரைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மிக்சியில் நான் வதக்கி வச்சிருந்த ஆனியன், க்ரீன் சில்லி, பூண்டு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். அது கூட ஒரு அரை கப் வந்து உடச்ச கடலை சேர்த்து, அது கூட கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம ஒரு ரன் பண்ணியாச்சு. அது கூட உப்பு, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அரைச்சிடலாம். அரைச்சாச்சு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இருந்ததுன்னா அப்புறம் மிக்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை இப்போ நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சட்னிக்கு தாளிச்சிடலாம். அதுக்கு நான் வந்து கரண்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஆன் பண்ணிடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அது கூட கடுகு சேர்த்துக்கிறேன்.
கடுகு பொரிஞ்சிருச்சு. இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். அது கூட ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துடலாம். இதை நம்ம சட்னி மேலே ஊற்றிடலாம். இதுக்கு நாம் வந்து இப்போ நம்மளோட சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சட்னியே வந்து மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி அப்படிங்கிறனால நான் அந்த மிக்சி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மிக்சியை வாஷ் பண்ணி அதில் இருக்க தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எந்த அளவு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு அந்த திக்னஸ் எடுத்துக்கோங்க. நான் இனி கொஞ்சம் இப்போ ஆட் பண்ண போகிறேன். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ இனி கொஞ்சம் ஆட் பண்ணுறேன் நான். இது கரெக்டாக இருக்கும். நம்மளோட மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, குழி பணியாரம் எதுக்கு வேணால் நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.